ஹே அம்மா, உங்கள் பேபி ரீசெண்டாக லெக்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிக் பண்ணுறாங்களா? அப்போ உங்களுக்கு டவுட் வரும், இது நல்லதா, எந்த அளவுக்கு நார்மல்னு. டென்ஷன் வேண்டாமா, இதை பற்றி நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு திங், இது ஒரு சூப்பர் குட் சைன். அம்மா பேபிஸ் லெக் கிக் பண்ணுறது அவங்க பாடி வளர்கிறதுக்கான ஒரு மெயின் மைல் ஸ்டோன். இதில் மசில் ஸ்ட்ராங் ஆகுது, போன்ஸ் டெவலப் ஆகுது, பிரெயின் சிக்னல்ஸ் ஷார்ப் ஆகுது, பேபி ஃபுல் எனர்ஜியோடு இருக்கிறாங்க. அதனால் அதிகமாக லெக்ஸ் கிக் பண்ணுற baby equal to healthy plus active baby. இதனால எந்த ப்ராப்ளமும் இல்லை. இது அவங்களோட பாடி நேச்சுரலி ப்ராக்டிஸ் பண்ணுற எக்ஸசைஸ் மாதிரி தான். Second, why baby kicks more? Baby இன்னும் வேர்ல்டில் புதியது தான். அவங்களுக்கு அப்பா, அம்மா, லைட், சவுண்ட் இது எல்லாமே நியூ. ஸோ அவங்களுக்கு எக்ஸைட்மெண்ட் இருக்கும்போதும் ஹாப்பியாக இருக்கும்போதும் லெக்ஸ் தான் ஃபஸ்ட்டு ரியாக்ட் ஆகும். எந்த டைமில் அதிகமாக கிக் பண்ணுவாங்க? ஆல்மோஸ்ட் எல்லா பேபிகளும் இந்த டைமிங்கில் தான் அதிகமாக கிக் பண்ணுவாங்க. குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது அப்போது அவங்களோட பாடி லைட்டாக ஃபீல் ஆகும். அப்போது மூமெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். டைப்பர் ஃப்ரெஷ்ஷாக சேஞ்ச் பண்ணும்போது அப்போது ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்போயும் கிக் பண்ணுவாங்க. அம்மா பேபியோட முகத்தை பார்த்து பேசும்போது அம்மா face equal to safest place. That எக்ஸைட்மெண்ட்டில் லெக்ஸ் அவங்களுக்கு டான்ஸ் ஆடும். அப்புறம் மியூசிக் கேட்கும்போது, டாய் சவுண்ட் கேட்கும்போது, பிரெயின் வந்து நியூ திங்ஸை ப்ராசஸ் பண்ணுற டைம் லெக்ஸு ரியாக்ட் பண்ணுவாங்க. மில்க்கு குடிச்சிட்டு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்போது ஃபுல் டம்மியோட, ஃபுல் ஹாப்பினஸோட ஃபுல் கிக் அடிப்பாங்க. இது எல்லாமே சூப்பர் நார்மல். இதில் ஹிடன் பெனிஃபிட் என்ன தெரியுமா? Baby legs movement brain, spine, nerves எல்லாம் சிங்க் ஆக உதவுகிறது. இதனால் பேபிக்கு பாடி பேலன்ஸ் டெவலப் ஆகும், கோஆர்டினேஷன் இம்ப்ரூவ் ஆகும், லேட்டர் வாக்கிங் ஸ்கில்ஸ் ஸ்ட்ராங் ஆகும், ஓவரால் மோட்டார் ஸ்கில்ஸ் சூப்பர் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும். So kicks are not just kicks, அது ஒரு healthy brain development exercise. Baby legs kick பண்ணுறதை சப்போர்ட் பண்ண அம்மா என்ன செய்யலான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் பேபி கிக் பண்ணுறதுக்கு என்கரேஜ் பண்ண சில simple tips. First, give free space. டைட்டான பிளாங்கெட்டு, ஸ்வாடில் இல்லாமல் சில நேரம் அவங்கள ஃப்ரீயாக விடுங்க. செகண்டு, சாஃப்டான மியூசிக்கு இல்லைன்னா அம்மா வாய்ஸ், அம்மா பேசுகிறது அவங்களுக்கு biggest stimulation. Third, tummy time. Little tummy time கொடுத்தீங்கன்னா அவங்களோட லெக்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆகும். ஃபோர்த்து, டைப்பர் சேஞ்சஸ். ட்ரையாக இருந்தால் பேபி ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. Fifth, toys with gentle sound. Rattle சவுண்ட்னா பேபிஸை ரொம்ப எக்ஸைட்டட் பண்ணி அவங்க லெக்ஸ் வச்சு ரியாக்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு, எப்போ டாக்டரை கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பேபி ஒரே லெக் மட்டும் மூவ்மெண்ட் பண்ணினா, லெக் மூமெண்ட் சடன்லி ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா, பேபி கண்டினியூஸாக அழுதுட்டு ஸ்டிஃப் லெக்ஸோடு இருந்தாங்கன்னா, 2-3 டேஸ் மூமெண்ட்ஸ் ரொம்ப குறைஞ்சதுன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும். இதெல்லாம் எந்த பேபிஸ்க்கும் மோஸ்ட்லி வராது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தால் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் பேபி லெக்ஸ் அதிகமாக கிக் பண்ணுறதெல்லாம் ஒரு pure happiness plus healthy growth sign. So அம்மா டென்ஷன் ஆகாதீங்க. அவங்களோட டைனி டான்ஸ் மூவ்ஸை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, வீடியோஸை லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.